الذي له ملك السماوات والأرض يحيي ويميت وهو على كل شيء قدير. والسلام على نبينا محمد الذي أرسل ربه شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நல்லருள் புரிய வேண்டும், ஈருலகத்திலும் வெற்றியடையும் பாக்கியத்தை தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, தன்னடக்கம் என்கின்ற ஒரு தலைப்பில் இன்றைய இந்த மாலை நேர உபதேசத்தை செய்வதற்காக இஸ்லாத்தில் மட்டுமல்ல, இஸ்லாத்துக்கு அப்பால் பட்டவர்களும் மனிதன் நடந்து கொள்வதும் மனித பண்பாடுகளில் மகத்தான பண்பாடு என்று கிரேக்க சிந்தனையாளர் சோக்ரட்டிஸ் சொல்வார். இப்படி மத வேலிகள் தாண்டி மனிதர்களுக்குள் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற பண்புகளில் இந்த தன்னடக்கம் என்கின்ற பண்பு மிக முக்கியமானதாகும். முதல்ல தன்னடக்கம் என்றால் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தன்னடக்கம் என்பதற்கு இரண்டு விளக்கம் சொல்லலாம். ஒன்று, ஒருவர் அவர் பல விதங்களிலும் தகுதியானவர், அவர் தகுதியானவர், ஆனாலும் அவர் இருக்கின்ற சபைகளில் போய் தன் தகுதியை அல்லது தன் தரத்தை காட்டுறதுக்கு முந்தி அடிச்சு நிற்க மாட்டார். சுருக்கமா சொல்லண்டா, ஒருவர் இருக்கின்ற சபைகளில் அவருக்கு தகுதி இருந்தாலும் கூட தன் தகுதி நிலையை, தன் தரத்தை முந்தி அடித்துக் கொண்டு நிரூபிப்பதிலும் அதை வெளியில காட்டுவதிலும் அதை கொண்டு அவர் தன் பயன் அடைவதிலும் முந்தி அடிக்காமல் இருக்கின்ற ஒருவராக இருப்பார். இன்னொரு வகையில் சொல்வதாக இருந்தால், தன்னை விட தகுதியானவர்கள் இருக்கின்ற பல எல்லா ஆணவம் பிடித்தவர்களாக, அகங்காரம் கொண்டவர்களாக, நான் என்ற மமதனை கொண்டவர்களாக, தன்னை தான் என்கின்ற விடயத்தை நிரூபிப்பதில் மிக ஆர்வமும் போட்டியும் அதற்காக எதையும் செய்ய துணிகின்ற தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த பண்புகள், இந்த அகங்கார ஆணவ பண்புகள் இந்த பூமியை அழிக்க ஃபிரௌனுக்கு பிடித்திருந்தது இந்த ஆணவம்தான், அகங்காரம். அவனிடத்தில் இருந்த எதையும் செய்வார்கள். வரலாற்றில் நிறைய பேர் இந்த ஆணவத்தின் காரணமாக மக்களை அழித்தார்கள், அவர்களும் அழிந்தார்கள். அதற்குதாரணம் ஃபிரௌன். சமகாலத்தில் இந்த ஆணவத்தின் விளைவாக ஹிட்லர் கோடிக்கணக்கான மக்களை அழித்தான். தானும் கடைசியில் அந்த அகங்காரத்தின் விளைவாக, ஆணவத்தின் பயனாக அழிந்து போனான். இன்று உலகத்தில் பல இடங்களில் இந்த அகங்காரம் ஆணவத்தின் விளைவாக அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற அட்டூழியங்கள் எண்ணிலடங்க. உண்மையாக நிதானமாக மற்றவர்களை மதித்து நடக்க தூண்டுகின்ற பண்பாகும். அதனுடைய தன்னடக்கத்தின் வெளிப்பாடு எப்போதுமே இரண்டு பேரை அவர்கள் மனநொந்து விடாமல், அவர்கள் கோபித்துக் கொள்ளாமல் இருக்கின்ற விடயத்தில் நிதானமாக நடந்து கொள்ளக்கூடிய பண்பு அந்த தன்னடக்கத்துள் இருக்கும். ஒன்று, தன்னை படைத்தவனுக்கு முன்னே அரபு தீபமெங்கும் பரவி இந்த உலகமெங்கெல்லாம் ஆளும் ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாம் மாறியதற்கு பின்னால் இந்த தன்னடக்கம் என்கின்ற பண்பு இருக்கிறது. இது ஒரு உதவும். தன்னடக்கம் உள்ளவர்கள் எதையும் காக்கும் திறன் கொண்டவர்களாக, எதையும் ஆக்கும் திறன் கொண்டவர்களாக மாறுவார்கள். தன்னலம் இழந்தவர்கள், தன்னடக்கம் இழந்தவர்கள், ஆணவ போக்கு கொண்டவர்கள் எதையும் அழிக்கும் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எனவே தன்னடக்கம் என்பது ஒரு சிறிய தலைப்பு கிடையாது, ஒரு பெரும் தலைப்பு. பல தத்துவவான்கள் இது பற்றி பேசி இருக்கின்ற ஒரு தலைப்பு. இதை நாம் இதை ஒரு சீரியஸான ஒரு தலைப்பாக நீங்கள் அப்படி நடந்து ஒரு ஒன்றும் மலை புழக்க போறதில்லை. அல்லாஹு தாலா இந்த பூமியை புழக்கவோ அல்லது மலையின் உச்சியை உங்களால் தொட முடியாது. நீங்க நினைச்ச மாதிரி செய்து நீங்கள் நினைத்ததை உங்களால் அடைய முடியாதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் எதன் மீது அகங்காரமும் ஆணவமும் கொண்டு நினைக்கிறதன் மூலமாக நினைத்ததை நீங்கள் அடைய மாட்டீர்கள். இந்த பூமியிலே கர்வம் கொண்டு நீங்கள் நடக்காதீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இதனுடைய மறு அர்த்தம் தன்னடக்கத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்ல வரலாம். இது வஹி, அல் குர்ஆனிலே சொல்கின்ற விடயம். தன்னடக்கத்தை இழந்து கர்வம் கொண்டு அந்த கர்வத்தின் மூலமாக ஒருவர் எதை அடைய முயற்சி செய்கிறாரோ அவர் அதை அடைய மாட்டார். மன் யர்தத்த மின்கும் அன் தீனிஹி ஃபஸௌஃப யஅத்தில்லாஹ் பிகௌமின், யாராவது இந்த மார்க்கத்தை விட்டு வெளியேறி போனால் அல்லாஹு தஆலா அந்த இடத்தில் வேறொருவரை கொண்டு வருவான். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அவர்களை அல்லாஹ் நேசிப்பான், அவர்களை அல்லாஹ் நேசிப்பான், அவர்கள் அல்லாஹ்வை நேசிப்பார்கள். அவர்கள் மூமின்கள் விடயத்தில் தாழ்வோடு பணிவோடு அடக்கத்தோடு நடந்து கொள்வார்கள். மற்றவர்கள் விடயத்தில் அவர்கள் நடக்கின்ற விதமாக புறமுதுகு காட்டி போகின்ற முர்த்தத்துகளுடைய இடத்தில் அல்லாஹு தாலா ஒரு புதிய சமுதாயத்தை கொண்டு வந்து வைத்து அவரிடத்திலே இருக்கக்கூடிய பண்புகளில் ஒன்றாக அல்லாஹு தாலா தன்னடக்கத்தை சொல்கிறான். அகங்காரத்தின் வெளிப்பாடுதான் அல்லாஹ்வுடைய வேதத்தை விட்டு வெளியேறி போவதாகும். சத்திய மார்க்கத்தை விட்டும் முத்தவாதிஈ, தன்னடக்கம் உடையவர்கள். உங்கள் இறைவன் அல்லாஹ் ஒருவன்தான். அந்த அல்லாஹ்வுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடங்கள். தன்னடக்கம் உடையவர்களாக, பணிவோடு நடக்கின்றவர்களாக, பக்குவான்களாக நீங்கள் இருங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்வதை நாம் பார்க்கலாம். இப்படி தன்னடக்கத்தை பற்றி நாம் சாதாரணமாக நினைப்பது போன்றல்ல. அல் குர்ஆனில் பல வசனங்கள் இதை பேசிக் கொண்டிருக்கிறது. ஈமான்தாரிகளுடைய பண்பாக பேசிக் கொண்டிருக்கிறது. ஈமான்தாரிகளிடத்திலே இருக்க வேண்டிய அஹ்லாக் குணாம்சங்களுக்குள், பண்பாடுகளுக்குள் மிக தவிர்க்க முடியாத இடத்திலே இந்த பண்பாடு இருக்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா இந்த குர்ஆன் வசனங்கள் மூலமாக சொல்லுகின்றான். மறுமையோடு கனெக்ட் பண்ணி ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். தில்க தாருல் ஆஹிரா, இந்த மறுமை நாள் இருக்கிறது அல்லவா, அந்த நாளில் நஜ்அலுஹா லில்லதி, பெரியாளாக்கி உங்களை தூய்மையானவர்களாக நினைச்சு, எல்லார்ட்டையும் உள்ள நோய் தான் இந்த தன்னடக்கம். தன்னை பெரிய ஆளா நினைக்கிறது, தானே தூய்மையான ஆளா நினைக்கிறது, தான் தான் எல்லாத்துலையும் பெஸ்ட் என்று தன்னை எல்லாம் எனக்கு தெரியும் எல்லாம் என்று அப்படி நீங்க நினைக்காதங்க. அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் கூட லெவல் என்னன்னு. இஸ்லாமிய வரலாற்றில் நாம் சென்று பார்த்தால் இதற்கு தன்னை தன்னுடைய நிலையை உணர்ந்து நடவாதவர்களாக மூமின்களுடைய வரலாறை காண முடியாது. தன்னிலை மறந்தவர்கள் அழியா அழிந்து போனவருடைய போக்கு கொண்டவர்களாக இருப்பார்கள். நான் தான் என்கின்ற கர்வம் அவரிடத்தில் இருக்காது. எனக்கெல்லாம் தெரியும் என்கின்ற உணர்வு அவரிடத்தில் இருக்காது. அவருக்கு மட்டும்தான் கோபம் வரும் என்கின்ற கோபம் வந்து எல்லோரையும் கொன்றோல கொண்டு வைத்து வச்சுக்கிற சத்தாம்களாக அடக்கி ஆள்கின்றவர்களாக இருக்க முயற்சி செய்ய மாட்டார்கள். எப்போதுமே அரவணைத்து போகின்ற அவருடைய பணிவை வெளிப்படுத்துகின்ற பக்குவம் கொண்டவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்பதை நாம் அல்லாஹ்வுடைய வசனங்களிலே இருந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக என்ற அதற்கான வழிமுறைகளை தேடிக்கொள்கின்ற அந்த விடயங்களை தேடிக்கொள்வதுதான் இந்த தன்ன தன்னடக்கம் உடைய அம்சங்களை பற்றி நபி அவர்கள் சொல்கின்ற போது, ஒருவரை இன்னொருவரோடு பழகுவதற்கு எதுவெல்லாம் உதவுமோ அவைகளை அவர் கையாள வேண்டும் சொல்கிறார்கள். இந்த தவாலு என்கின்ற ஒரு மனிதனுக்கு தரக்கூடிய விடயத்தை நிறைய பண்பாடுகள் நம்மகிட்ட தன்னடக்கமே இல்லை, இந்த பணிவு இல்லை. பயான் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், ரெண்டு பேரும் பேச மாட்டாங்க. பேசுவ ரெண்டு பேரும் பேசாம இருந்தால், பேசாமல் இருக்கின்ற ரெண்டு பேர்களுக்குள் முதல் யார் பேசுகிறாரோ, யார் விட்டு கொடுத்து போறாரோ, சரிய போலையோ அவர்கள்தான் போல இருந்தாலும் மன்னிச்சு யார் சேர்ந்து போறாரோ அவர் சிறந்தவர் என்று அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்லுகிறது. இது ஆயிரம் பயான்ல கேட்டிருப்பாங்க, ஆனா வருஷ கணக்கில் பேசாம இருப்பாங்க. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுக்காக மன்னிக்கின்ற, அல்லாஹ்வுக்காக விட்டு கொடுத்து பணிந்து போகின்றவர்களை அல்லாஹ் உயர்த்துவான். அல்லாஹ் உயர்த்தாடியும் பரவாயில்லை, இவ்வளவு போய் நான் வேற ஹாலில் போய் நாம் தாழ்ந்து போயிடக்கூடாது, நாம செகண்ட் ஆகக்கூடாது. இது செகண்ட் ஆகிறது, இது விட்டு கொடுத்து போறது. அல்லாஹ்வுடைய அந்தஸ்துக்காக வேண்டி சமூகத்தை உறவுகளை சேர்ந்து போவதற்காக சொல்லப்படுகின்ற வழிமுறைகள் இப்படி நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன் நான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த உணர்வுகள் உள்ளத்திலே இருக்கின்றவர்கள் தான் இந்த பண்பாட்டுக்கு பின்னால வருவார்கள். அவங்க தான் விட்டு கொடுத்து போக யோசிப்பாங்க. இந்த உலகத்தில் எப்படி எல்லாம் செட்டில் பண்ண முடியுமோ செட்டில் பண்ணி அல்லாஹ்விடத்தில போய், அதாவது அல்லாஹ்வுக்காக மார்க்கத்துக்கு முரண்படாத வகையில் அல்லாஹ்வுக்காக விட்டு கொடுத்து போகின்ற அந்த பண்பு இஹ்லாசுடைய வெளிப்பாடாக இருக்கும். இஹ்லாஸ் உள்ளவர்கள்ட்ட வரும். அதே மாதிரி யார்கிட்ட விட்டு கொடுத்து போற பண்பு வரும் என்றால், விட்டு கொடுத்து போறதுல ஏழாம விட்டு கொடுத்து போறல, ஏழுகின்ற நிலையில் விட்டு கொடுத்து போறது. சிலாக்கள் இருக்க உதாரணமாக சண்டை ஒடிச்சு ஒருவனுக்கு அடிக்க வாய்ப்பு இருந்தா அடிச்சு போட்டு வாரது அல்ல, விட்டு கொடுத்து வர்றது. அடிக்க வாய்ப்பு இருந்தாலும் விட்டு போட்டு வாரது, பணி போடு வாரது, தன்னடக்கத்தோடு நடந்து கொள்றேன். அல அன்யுன்ஃபிதஹு, நம்மளுக்கிட்ட தன்னடக்கத்தை தகர்த்தெறிகின்ற முதலாவது விஷயம் ஒரு ஆள்கிட்ட வர கோபம். கோபம் அடக்கமா நடந்ததாலே அடக்கி அப்படி அடிச்சு அவர் அடக்கத்தை உடைச்சு விட்டுரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் ஒருவர் கோபம் வருகின்ற போது அந்த கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய சக்தியும் ஆற்றலும் சந்தர்ப்பம் இருந்தும் ஆர் அவரை அடக்கி ஆள்கிறாரோ அல்லாஹு தஆலா அவருடைய, அதாவது நாளை மறுமையிலே எல்லாருக்கும் முன்னால் எழுப்பியவர்களை சிறப்பிப்பதாகவும், ஹத்தா யுகையிரஹு மின் ஐயில் ஹூர் ஷா, மறுமை நாளில் அவருக்கு அடைந்து கொள்ளக்கூடிய இதில் வருகின்ற சுவர்க்கத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகளாக இதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இப்படி பல சம்பவங்களை நாம் பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற போது நிறைய சம்பவம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய தகுதி நமக்கு தெரியும். அவங்களுடைய தகுதி அல்லாஹுவால், அல்லாஹ்விடத்திலே நபிமார்களில் மிகச் சிறந்தவர். மகாமே மஹ்மூத். யூதர் என்ன செய்கிறார்? வல்லதி இஸ்தஃபா மூசா அலல் ஆலமீன, அகிலத்தார் அனைவர்கள் மீது மூசாவை கண்ணியப்படுத்திய மேன்மைப்படுத்தியவன் மீது சத்தியமாக என்று அவர் சத்தியம் பண்றார். ரெண்டு பேர்களையும் சண்டை வந்தோடனே வெறும் கோபம் வந்துட்டு முஸ்லீம் அடிச்சு போட்டார். அல்லாஹ்வோட தூதர் அடிச்சு போட்டார். ஏசி சண்டை உடிச்சுட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல இந்த முறைப்பாடு வருகிறது. வருகின்ற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட அந்த விஷயத்தை சொல்றார். சொன்னபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையாக கேட்டுக் கொண்டிருந்து விட்டு முஸ்லீம் அழைச்சி விஷயத்தை கேட்கிறார். அவரும் சொல்றார். சொல்லி போட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா துஹய்யிரூனி அலா மூசா, மூசாவை விட என்னை சிறப்பானவனாக நீங்கள் உயர்த்தி விடாதீர்கள். மூசா நபிமார்களில் எல்லாம் சிறந்தவர் என்று நாம் பேசி பழகிய மார்க்கமும் சொல்லுகின்ற உண்மையாகும். ஆனால் தன்னடக்கத்தோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புத்தி தன்னடக்கமுடையவர்களிடத்தில் இருக்காது, அகங்காரம் கொண்டவரிடத்தில் தான் இருக்கும். ஒழுப்பம் படிச்சாலே எல்லாம் படிச்ச உணர்வு எல்லார்ட்டையும் இருக்கு.
ஒழுப்பம் பதவியில வந்தால் கூட அவர் எல்லாவற்றையும் ஆளக்கூடிய ஆளுமை பெற்றவர்கள் என்கின்ற நினைப்பில எல்லாரையும் அடக்கி ஆளுகின்ற ஒரு சிறு சிறு பதவிகளுக்குள்ளேயே யோசிக்கிறார்கள். அவர்களும் பங்கெடுப்பார்கள், தன்னடக்கத்தோடு அவர்கள் பங்கெடுப்பார்கள். அதில போ ஆறு அந்த பேரு புகழ் வர வேண்டும் என்பதற்காகவும் மற்றவர்களை விடவும் நான் முந்தி அடிக்க வேண்டும் என்பதற்காகவும் ஒரு நாளும் ஈடுபட்டது கிடையாது. பத்ர் யுத்தத்துல இப்னு இடத்துக்கு போறதுக்கான வாகன வசதிகள் இல்லாதிருந்த போது மூன்று பேருக்கு சேர்த்து ஒரு ஒட்டகம் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த மூன்று பேருக்கு சேர்த்து ஒட்டகத்திலே செல்கின்ற போது உங்களை விடவும் நன்மை தேவை, நன்மையில குறைபாடு அல்லது நன்மை போதா போதுமான ஆளும் இல்லை, எனக்கு நன்மை வேணும், நீங்க என்னோட பெரிய பலசாலிகளும் கிடையாது, எனவே நானும் நான் நபி, அந்த நபிக்கு மரியாதை செய்யவும் விட்டு கொடுக்கவும் அவர்களுக்கு சகல உரிமையும் சகல விருப்பமும் இருந்தது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னடக்கத்தோடு சேர்ந்து அவர்களோடு போகிறார்கள். இது இந்த உலகத்தின் மாபெரும் தலைவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு நிறுத்திய பண்புகளில் ஒன்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா இரவு நேரங்களிலே தன் பாதங்கள் வீங்கும் அளவுக்கு நின்று வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணங்குவதை கண்டு ஆயிஷா நாயகி கேட்கிறார்கள், லிம தஸ்னஉ ஹாதா யா ரசூலல்லாஹ், நீங்க ஏன் இதை செய்கிறீர்கள்? கத் கஃபர அல்லாஹு லக மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர், அல்லாஹ் தஆலா தான் உங்களோட முன்பின் பாவங்களை எல்லாம் மன்னிச்சிட்டானே, நீங்க ஏன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கின்ற போது ஆயிஷா நாயகி அவர்களிடத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஃபலா உஹிப்பு அன் அகூன அப்தன் ஷகூரா, நான் நம்முடைய விடயத்தில் தன்னடக்கத்தோடு மணிவோடு நடந்தாங்க, கடைசி வரைக்கும் வணங்கினாங்க. ஆயிஷா நாயகி அவர்கள் கடைசி காலத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய உடம்பு பெருத்த போது அவர்கள் நின்று தொழ முடியாத போது இருந்து தொழகினார்கள் என்ற செய்தியை இதற்கு முன்னால் இந்த ஹதீஸிலே இந்த ஹதீஸின் தொடரிலே நபி அவர்கள் பற்றி ஆயிஷா நாயகி அவர் அறிவிக்கிறார். இப்படி நபி அவர்களுடைய அல்லாஹ்வுடைய விடயத்திலும் தன்னடக்கத்தோடு நடந்து கொண்டார்கள், மற்றவர்கள் விடயத்திலும் தன்னடக்கத்தோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமூக தலைவராக இருந்திருக்கிறார்கள். அந்த சமூக தலைவராக இருந்தவர்கள், சமூக தலைவர் என்றால் அந்த சமுதாயத்தை பின்னால் நின்று சாய் மக்களிலே அதிக வீரமுடைய கடும் வீரனாகவும் இருந்தார். எல்லா பண்பும் நல்ல அழகானால், நல்ல தர்மம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆள், அதே நேரத்தில் நல்ல வீரன். இந்த மூன்று பண்புகளை அவர்கள் பயன்ப அவருடைய வாழ்க்கை அவருடைய அவருடைய இருந்துச்சு. ஒரு முறை அவர்கள் வீட்டிலே மதீனாவா இருக்கின்ற ஒரு இரவு நேரத்தில் எல்லோரும் ஒரு வந்துவிட்டது என்று நினைத்து எல்லோரும் திடுக்கிட்டு சத்தம் வந்த திசையை நோக்கி திரும்பி போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து வந்துட்டு இருக்காங்க. எல்லோரும் அந்த தலைவன் அந்த சமுதாயத்தின் முதன்மை பாதுகாவலனாக பணிவோடு அந்த இடங்களில் சென்று பார்த்து வருகின்ற பக்குவத்தை பெற்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மக்களாகத்தான் நிறைய தலைவர்களை பார்க்கிறோம். தொண்டர்கள் வைத்து அவர் எல்லாரும் வாய்ப்பு வசதிகள் வருகின்ற போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி போய் அதை செய்து கொள்கின்ற களப்பணி ஆற்றுகின்ற விடயங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் பின்னிக்கவில்லை. எப்போதுமே தனக்கு அல்லாஹ்விடத்திலே திருப்தி வேண்டும் என்கின்ற விடயத்தில் அல்லாஹ்விடத்தில் பணிவாகவும், தன்னோடு இருக்கின்ற சகதோடு சும்மா சாதாரணமா பேசும் மேடைகள் அல்ல, உபதேசம் செய்கின்ற மிம்பர் மேடைகள் கூட ஏசு மேடைகள் ஆகிட்டன. ஒரு காலத்தில் நாமளும் ஏசினாக்கள் தான், அப்படி பேசினா தான் தௌஹீத் என்று பேசினோம். ஏனென்றால் அன்று நமக்கு எதிர்த்தவர்கள் நம்மை மிகவும் ஆதல பாதாளத்திலே கொண்டு போய் யூத ஏஜெண்டுகளாக சித்தரித்தார்கள். அப்படி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கின்றன. இன்று அதே பாதையில் பயணிக்க வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் இன்றைக்கும் அப்படி ஏசி பேசினா தான் உண்மையான தௌஹீத்வாதின்னு சொல்றாங்க. அந்த தன்னடக்கம் எல்லாம் அவன்கிட்ட வரப்படாது. பேசக்கூடிய தன்மை இருக்கிறது என்றால் அந்த வழிமுறைகளை நாம் கையாள வேண்டும். அதுவும் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுகின்ற வழிமுறைதான். இதுல நாம ஒன்றும் பின்வாங்கவும் இல்லை, எதையும் விட்டுக் கொடுக்கவும் இல்லை. தன்னடக்கத்தோடு நடக்கிறோம், அவ்வளவுதான். இதை எதையும் நாம் விட்டுக் கொடுக்கல. மார்க்கத்தின் எந்த அம்சத்திலிருந்து நாம் விலகல. நம் பேச்சு மொழி மாறுகிறது, நாம் வா தேர்ந்தெடுக்கின்ற வார்த்தைகள் மாறுகிறது. அதுவும் குர்ஆன் சுன்னா மயப்படுத்துவதற்கான முழு வழிமுறைகளை நோக்கி நாம் நகர்கிறோம். இதற்காக கடந்த காலத்தில் செய்த தாவா முறையை நாம் பிழையோ என்று சொல்லவர்கள். ஏனென்றால் நம்மளை எதிர்த்தவர்கள் அப்படித்தான் நம்மளை உணர்ச்சி ஊட்டிக் கொண்டே இருந்தார்கள். நம்மை மிக அடையாளப்படுத்தி இந்த சமுதாயத்தில் வெறுப்பூட்டி வெளியேற்றுகின்ற, ஒதுக்கி வைக்கின்ற, தனக்கு தகுதி இருந்தாலும் கூட அந்த சபையிலே நாம் இருக்கின்ற போது பார்த்து பக்குவமா நடந்து கொள்றதான். அதில் நம்மோட விடவும் கற்றவர்கள் இருப்பார்கள். எனவே எதையும் நிதானமாகவும் பக்குவமாகவும் தெளிவாகவும் எடுத்து பேசுகின்ற தன்மையை தாண்டி எனக்குத்தான் எல்லாம் தெரிந்தது மாதிரியான பேசுகின்ற அந்த சூழ்நிலை இன்று நிறைய இருக்கிறது. அறிவில் எல்லாம் கற்றல்தான் என்று கண்டதையெல்லாம் பேசல. ஹதீஸ் அறிவிப்பு செய்ததுல நிறைய பேர் பயப்பட்டாங்க. பேசினார் ரசூலுல்லாஹ்வோட பேச வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொல்லாத ஒன்றை செஞ்சிட்டா நரகவாதி ஆகிவிட வேண்டுமே என்கின்ற விடயத்தில பயம்தான். ஆனா இன்றைக்கு இந்த பயமும் பக்குவமும் யாருக்கும் கிடையாது. சர்வசாதாரணமாக எல்லோரும் ஃபத்வா கொடுக்கின்ற முஃப்திகளாக, ஃபத்வா ஏஜென்ட்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே தன்னடக்கம்.
أكبر.
أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله.
அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, பணிவு என்கின்ற தலைப்பில் சில விடயங்களை நாம் இதுவரை பார்த்து வந்தோம். தன்னடக்கமாக ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு முன்னாலும் நடக்க வேண்டும். நடக்கின்ற அறிஞர்களை மதித்து நடக்கின்ற, மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிந்து நடக்கின்ற ரசூலுல்லாஹ்வுடைய பணிவை பாருங்க. அவருடைய தன்னடக்கத்தை அல்லது அவருடைய மற்றவருடைய உணர்வுகளை புரிந்து நடக்கிறது நிறைய சம்பவங்கள் இருக்கு, நமக்கு தெரியும். சிறுவர்களை மதிக்கின்ற பழக்கம், மனைவிமார்களை மதிக்கின்ற, நம்மளுடைய வரக்கூடிய சந்தேகங்களை உள்வாங்கி விளை தெளிவற்று போகக்கூடிய பண்பாடுகள் நம்மிடத்தில் வர வேண்டும். இப்படி மார்க்கத்தை சரியாக உள்வாங்கி அந்த வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர்களாக மாற வேண்டும். அந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சரியாக உள்வாங்குவதற்கும் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவதற்கும் இந்த பணிவான அடக்கமான போக்கு தாண்டிய பண்பு நம்மிடத்தில் வந்தால் ஒருபோதும் நமக்கு ஈருலக வெற்றியையும் பெறுகிற வாய்ப்பை நாம் இழந்து விடுவோம். அல்லாஹு தாலா நல்ல பணிவுள்ள தன்னடக்கம் உள்ள அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்கின்ற அந்த பண்புள்ளவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிப்பதற்கு நம் அனைவருக்கும்.